டேய், எதுக்காகடா உன்னை என்ன கூட்டிட்டு வர சொன்னா?
எதற்காகடா? ஏய், அது மன்னவன் தர்மராஜன் வலிய சூதாடினானே.
மன்னவன் தர்மராஜன் வலிய சூதாடினானே.
அவன் நாட்டையும் தோற்றான் இப்போ, நகரமும் தோற்றான் இப்போ.
நாட்டையும் தோற்றான் பாவி, நகரமும் தோற்று விட்டான்.
அவன் தன்னையும் தோற்றான் இப்போ, தம்பி மார்களையும் தோற்றான்.
தன்னையும் தோற்றான் பாவி, தம்பி மார்களையும் தோற்றான்.
ஏய், தன்னையும் தோற்றான், தம்பி மார்களையும் தோற்றான். அது மட்டுமா, அவன் உன்னையும் தோற்றான் இப்போ. உற்றாரம் சொல்லாமல் எதிரி எத்தினே வாராய்.
அவன் பொண்டாட்டியா வச்சு சூதாடிட்டான் தேவடால போட்டவன்.
டேய், அட என்னையும் சொக்கட்டானே
விடலாமா?
அவர் இசையவே வைத்து தோத்தி
என்னையும் சொக்கட்டானில் இசையாக வைத்து தோற்றான்.
என் மன்னவர் எனக்கு சொல்லி வரவழைத்திடவோ கண்டார்.
என் மன்னவர் எனக்கு சொல்லி வரவழைத்திடவும் எனக்கு கண்டார்.
அட உன்னை யார் கண்டார்? உந்தன் அண்ணனை யார் தான் கண்டார்?
அண்ணனை யார்தான் கண்டார்?
அட பின்னமாய் பேச வேண்டாம், சி பேசாமல் நடந்துடாயே.
அவன் பேசாமல் நடப்பதா?
ஆஹா, பேசாத நண்பா.
பேசாமல் நடப்பதா? தெரியாதா? அது நடிக்கத்தான் வந்தே வந்தேன் நாழிகை தண்ணீர் உன்னை
நடிக்காமல் வந்தேன் வந்தேன் நாழிகை உன்னை
கொண்டு போக,
அண்ணன் வந்தேன் அப்போ அண்ணன் முன் கொண்டு போக
அது விடுக்கத்தான் வந்தேன் இப்போ வேந்தர்கள் சபையில் உன்னை
விதிக்கலாம் வந்தேன் இப்போ வேந்தர்கள் சபையில் உன்னை
உன்னை கெடுக்கத்தான் வந்தேன் இப்போ நீ கெருவமாக என்று வாராய். எவதா நான் சொல்லும் வார்த்தை கேட்டு பின்னால் வந்து விட்டால் நல்லது. வர முடியுமா முடியாதா?
இல்லைன்னா ஒண்ணும் இல்ல, நான் ஒண்ணும் பேசல.
ஒண்ணும் இதுங்கள் தாய் ரத்தமே கிடையாது. என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
இவளை தொட்டு இழுக்காமல் போதானா? தப்பி துசாதனா நாவேனா?
போவானா?
இழுக்காமல் போதானா? துசாதனா நாவேனா?
ஏய் ஏ
வேண்டாம் மாமி, என்னை தள்ளி விடாதே என் மாமி. அவன் தள்ளிய போவானே என் மாமி.
இனிமேல் தாமதம் கிடையாது. ஏய், அது பத்தி முன்னாடி கூட இனிமேல் தாமதம் கிடையாது.
அட துரோகிய நீ தூரமா அட செல்லடா. அட பாவி சண்டாளா துரியோதனன் தள்ளி போய்விடாதே சண்டாள பாவி. ஒரு பெண் என்று பாராமல் என்னை
ஏய், அது பத்தி முன்னாடி கூட
தம்பி துர்சாதனா,
என் கூந்தலை விடடா பாவி. என்ன கொண்டவர்கள் பார்ப்போம் முன்னே.
நான் துரியோதனா, அண்ணா,
தம்பி துச்சாதனா.
இந்த துகிலை எவ்வளவு துகில் வந்த பின்னரும் சரியே
ஆஹா ஆஹா
கை தோத்து போய்விட்டேன். என்னன்னா செய்யறது?
தம்பி துச்சாதனா, உன்னால் முடிந்தவரை உன் வலுவெல்லாம் ஒன்றாக்கி மறுமுறை இழுத்து பாடுற வருட போடா.
ஆஹா,
ஆ இழு தம்பி.
அண்ணா, அந்த சிங்கம் போட்டு
அவங்க தான் இங்கேருந்து அங்கே நிற்க சொன்னாங்க.
ஆஹா,
தம்பி,
சரி, இதை பார்த்தாயா?
ஆஹா,
புரிய புரிய தூக்கி வருகிறது.
வருகிறது.
என்ன செய்வது?
இதற்கு மேலால் உன்னால் இந்த தொழிலை உரியவில்லை என்று சொல்கின்றாய்.
ஆஹா அண்ணா,
தம்பி துச்சாதனா, ஆஹா, ஒரு நொடிக்குள்
ஏழு கடலை ஒரு நொடிக்குள் இறைத்து காட்டுற தம்பி சொன்னா அந்த கடலை இறைப்பான்.
ஆஹா முடியவில்லை.
இதை முக்கிய முடியல போ.
இப்ப என்ன செய்வது?
அண்ணா கோவிந்தா நாராயணா பாண்டுரங்கா பக்த வச்சலா சீனிவாசா சங்கு சக்கரா கார்மேகா கரிவர்ணா ஜனார்தனா காளிங்கனா.
அப்படியே வாசிக்க, அப்படியே கீழே வாசிக்க, கீழே வாசிக்க.
தம்பி பீமா,
அண்ணா,
துர்ச்சாதனம் நம் திரௌபதி சேலையை உரிந்தான்.
ஆஹா,
அண்ணா
விழுந்தான்.
உரிய முடியவில்லை அவனால்.
தர்மண்ணா,
ஆஹா,
உரிய உரிய சேலை ஆடையாறு வந்து கொண்டே இருக்கிறது.
வந்து கொண்டே இருக்கிறது.
அது மாமாவுடைய கண்ணன் கிருபையால் எவனே எதிர்த்து வந்தாலும் வெல்லக்கூடிய சக்தி உனக்கு இருக்கிறது, எனக்கும் இருக்குது, தம்பி அர்ஜுனனுக்கும் இருக்குது.
ஆஹா, இருக்கிறது. ஆமாண்ணா.
சரி,
ஆஹா
ஆனா
எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். நம்ம தொட்டு தாய் கட்டி மனைவி எங்க திரேகமெல்லாம் துடிக்குது, ஆனா நீ மௌனமா இருந்து ஏன் காரணம்? உனக்கு பொண்டாட்டி இல்லையா?
வாப்பூட்டு சட்டம், வாப்பூட்டு சட்டம், அதை நம்ம பேசவும் முடியாது. துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், சகுனி, சல்லியன், அஸ்வத்தாமன், ஜெயத்தரசன், சிந்து பூபதி எட்டு ஆச்சாரியார் முப்பத்தி ரெண்டு குருபீடங்களாலே பேச முடியல, நம்மளால பேச முடியாது.
பாண்டவர
அதனால தம்பி திரௌபதியை காத்தவர் மாமன் கண்ணன்.
அண்ணா, கண்ணன்.
பயப்படாத, பாருங்கள், புறப்படலாம்.
ஆஹா.
சரியா?
ஏய்
பாஞ்சாலியை பிடிச்சிட்டு
திரௌபதி.
டேய் துரியோதனா.